கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில வைக்க மாட்டேங்க. வச்சா பாத்தீங்களா ஒரே ஒரு விளம்பரம், தர்பூசணியில ஊசி போடுறாங்க, சிவப்பு கலர் ஆயிருது, ஐயோ அது விஷம், சாப்பிட்றாதீங்க, நோய் வந்துருங்கன்னு சொன்னா. சொன்னது யாரு? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசு ஊழியர் சொன்னான். வீடியோவெல்லாம் எடுத்து போட்டாங்க, மீடியாவெல்லாம் போட்டாங்க, எல்லா பேப்பர்லயும் வந்துச்சு. போச்சா? பாஞ்சு ரூபாய்க்கு வித்துட்டு இருந்த தர்பூசணி மூணு ரூபாய்க்கு வந்துருச்சு, வாங்கறதுக்கே ஆள் இல்லை. இது எவ்வளவு பெரிய பொய். இதை பத்தி யாராச்சும் ஒரு நடிகர் பேசியிருக்காங்களா? அமைச்சர்கள் பேசியிருக்காங்களா? ஒருத்தருமே பேசல. ஏன் பேச மாட்டேங்கிறான்? ஏற்கனவே நம்ம நாட்டுல என்ன நடந்துட்டு இருக்குன்னா, சத்தான தண்ணியை குடிச்சிட்டு இருந்த நம்மள பாட்டில் தண்ணி தான் பாதுகாப்பானதுன்னு சொல்லி குடிக்க வச்சு நம்மளை பூரா இன்னைக்கு எலும்பு சிதைவு நோய்க்கு ஆளாக்கிட்டாங்க. ரெண்டாவது, சத்தான நிலக்கடலை, அதாங்க நம்ம மல்லாட்டை, இதை சாப்பிட்டு இருந்த நம்மள ஐயோ அதை சாப்பிட்டு ஹார்ட் அட்டாக் வந்து டாக்டர் வரேன்னு சொன்னான். உடனே நம்ம வெளிநாட்டு பாமாயிலுக்கு வந்துட்டு இப்ப பாமாயிலுக்கு எதிராக நம்ம வாழ்க்கையில போராடிட்டு இருக்கிறோம், ஹார்ட் அட்டாக் வந்து செத்துட்டு இருக்கிறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா தரமான உணவு, நம்ம மரபு உணவு, கல்லை குடிச்சிட்டு இருந்தோம். உலகத்துல எந்த நாட்டிலயுமே கல்லுக்கு தடை இல்லைங்க, நம்ம தமிழ்நாட்டுல தான் இருக்குது. அந்த